Hi friends, இன்னைக்கு ரிசல்ட் 98 51, C board 1. 7 வரும்னு எதிர்பார்த்தேன், வரல. 9 டி போர்டில் வந்துச்சு. 19 8 25, SS 481. Mr. Thozha. A board 7 1, B board 4 7, C board 7 1, all board 7 1. நேற்று வந்த அதே நம்பர் வருது கெஸிங்கில். ஆல் போர்டில் 7 1 ஸ்ட்ராங்காக இருக்குது. 2 digit 77 11 71 17. ABC 771 77 41 47, 171 77 41 47.